Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம 6th Tamil new புக்கில் இயல் 1க்கான Notes எடுத்து நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கான டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று 10 மணிக்கு வந்து விட்டுருப்போம். ஸோ டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் விட்டுருந்தேன். 20 கொஸ்டின்ஸில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் தான் எடுத்திருக்கீங்க. ஆனால் 20 கொஸ்டினுக்குன்றது 20 கொஸ்டினில் 18 17ன்றது நல்ல மார்க்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் படிச்சிருக்கிறது ஒரே ஒரு இயல் தான் படிச்சிருக்கீங்க. ஸோ அந்த ஒரு இயலுன்றது உங்களுக்கு படிக்கிறதுக்கு 1 hour தான், வெறும் 10 பேஜஸ் தான் வரும். அந்த 10 பேஜஸை நல்லா தரவாக படித்து உங்களால் 20க்கு 20 வாங்க முடியலன்னா அப்புறம் எப்படி மொத்த புக்கையும் படித்து நீங்கள் 200க்கு 180 170 ப்ளஸ் எப்படி போடுறது? ஸோ அதனால் செகண்ட் இயலையாவது நல்லா தரவாக படிக்கணும், சரிங்களா? அப்போ ஃபஸ்ட் இயல், இப்போ செகண்ட் இயல் படிக்கிறதுக்கு முன்னாடி யார் யார் 20க்கு 18 17 19 எடுத்திருந்தாலும் சரி, திரும்ப அந்த ஒரு ஃபஸ்ட் இயரை பார்த்தீங்கன்னா நல்லா தரவாக ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா 9 PM சொல்லியிருப்பேன். இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் வந்து நல்லா டஃப்பாக எடுப்பேன். அந்த 10 கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா பயங்கர டஃப்பாக இருக்கும். அந்த 10க்கு 10 போட பாருங்கள், சரிங்களா? ஸோ எனக்கொசரம் படிக்கக்கூடாது, உண்மையாக படித்து 10க்கு 10 நம்மளால் போட முடியுதான்னு நீங்களே உங்களை செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், செகண்ட் இயல் பார்த்தீங்கன்னா எப்படி Notes எடுக்கலாம்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம். Notes எடுக்கிறது முக்கியம் கிடையாது, கண்டிப்பாக அதை இண்டெக்ஸில் வந்து எழுதிருங்க. இண்டெக்ஸ் நான் காமிக்காதனால எழுதாமல் விட்டுறாதீங்க. முன்னாடி இண்டெக்ஸ் பேஜுக்கு நான் கேப் விட சொன்னேன்ல, அதில் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸில் என்னென்ன எந்தெந்த பேஜில் நீங்கள் எழுதிருக்கீங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் நோட் போட்டு எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்து இயல் 2ல் பார்த்தீங்கன்னா 2 செயல் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரம், செகண்ட் பார்த்தீங்கன்னா காணி நிலம்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பேஜஸ் இருக்கும், சரிங்களா? மொத்தம் 3 பேஜஸ், புக் பேக்கோட சேர்த்து 3 பேஜஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இதை மட்டும் ஷார்ட்டாக பார்த்து முடிச்சிருவோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், பாட்டு. இந்த நுழையும் முன் பாக்ஸில் வந்து எதுவும் கிடையாது, டைரெக்டாக நம்ம பாட்டுக்கு வந்துடலாம். ஸோ இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான பாட்டு. ஸோ கீழே இருக்கிற பாட்டை நீங்கள் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா மேலே இருக்கிறதே தான் கீழே இருக்குது. நீங்கள் அதை படித்தாலே இதிலிருந்து கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். அதனால மேலே இருக்க பாட்டை மட்டும் நீங்கள் பாக்ஸ் போட்டு நோட்டில் எழுதிக்கங்க, சரிங்களா? புக்கு இல்லாதவங்க நோட் போட்டு எழுதிக்கங்க, இதையுமே எழுதிக்கங்க. புக்கு இருக்கவங்க இதை எழுதணுன்ற அவசியம் கிடையாது, சரிங்களா? நீங்கள் புக்லேயே டேரெக்டாக படிச்சுட்டு ஷார்ட்டாக எழுதிக்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த 3 லைனில் பாருங்கள், நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு கடைசியில் Notes எப்படி எடுத்திருக்கேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த 3 லைனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர்வெண் குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். ஸோ இதில் திங்களுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலவு. ஸோ இப்படியே இது மேலேயே நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஸோ அப்படி எழுதுறப்ப நீங்கள் சொற்பொருள்கள்னு தனியாக பேஜ் விட்டு எழுதணுன்றது கிடையாது. பாட்டை எழுதுனீங்கன்னா அந்த பாட்டுக்கு மேலேயே அதை அண்டர்லைன் பண்ணி திங்கள்னா என்னது, நிலவுன்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ எதை போற்றுறாங்க? திங்கள்னா என்னது? இதில் நிலவு. திங்களை போற்றுதும் திங்களை போற்றும். எதுக்காண்டி திங்களை போற்றுதும்னு இங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த லைன் பாருங்க. கொங்கு அலர்தார் சென்னி குளிர்வெண் குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தனான். ஸோ இதில் கொங்குன்றது என்னன்னு பாருங்க. கொங்குன்றது பார்த்தீங்கன்னா மகரந்தம்னு அர்த்தம். கொங்குன்றது என்னது? மகரந்தம்னு அர்த்தம். அதே மாதிரி அலர்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மலர்தல்னு அர்த்தம். சரிங்களா? அலர்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மலர்னு அர்த்தம். சென்னி குளிர்வெண் குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். ஸோ இந்த ரெண்டு லைன்ல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அதாவது சோழ மன்னன் பார்த்தீங்கன்னா அத்தி மலர் மாலையை வந்து சூடியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவனுடைய குடை அது வந்து எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கிறது. சரிங்களா? சோழ மன்னன் பார்த்தீங்கன்னா அத்தி மலர் மாலையை வந்து சூடியிருப்பான். அவனோட வெண்குடை எப்படி இருக்குமா? குளிர்ச்சியாக இருக்குமா. ஸோ கான்செப்ட் பாடலுக்குரிய அர்த்தம் புரிஞ்சு படித்தாதான் நம்ம வந்து பாட்டை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். மொட்டை மனப்பாடம் பண்ணிங்கன்னா பாட்டை வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸோ இப்போ அவனோட வெண்குடை எப்படி இருக்கா? குளிர்ச்சியாக இருக்கா. அதுபோல் நிலவு தரும் ஒளியும் எப்படி இருக்கு? இந்த உலகுக்கு இன்பம் அளிக்குது, குளிர்ச்சியான இன்பத்தை அளிக்குதுன்னு இந்த மூணு லைன்ல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ பாட்டோட அர்த்தம் புரிஞ்சா? ரொம்ப ரொம்ப ஈஸியானது. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும். எதுக்காண்டி? திங்கள்னா என்னது? நிலவு. எதுக்காண்டி திங்களை போற்றுதுன்னு சொல்றாங்க? சோழ மன்னன் வந்து எந்த மாலையை சூடியிருப்பான்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். அத்தி மாலையை சூடியிருப்பான். ஸோ அவனோட குடை வெண்குடை எப்படி இருக்குமா? குளிர்ச்சி பொருந்திதான் இருக்குமா. சரிங்களா? அதுக்கு ஓமையா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை போல நிலவு, சரிங்களா, அதை போல நிலவு தன்னோட ஒளியால உலகுக்கு இன்பம் அளிக்குதுன்னு சொல்லி சொல்ல வர்றாங்க இந்த மூணு லைன்ல. சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த நெக்ஸ்ட் மூணு லைன் பார்க்கலாமா? ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வளம் திரிதலான். ஸோ இதில் ஞாயிறுன்றது என்னது? கதிரவன், சூரியன், எது வேணாலும் சொல்லலாம். சரிங்களா? ஞாயிறுனா என்னது? கதிரவன். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும். ஸோ எதுக்காண்டி ஞாயிறு போற்றுறாங்கன்னு பார்க்கலாமா? காவிரி நாடன் திகிரி போல். திகிரின்றது இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆணை சக்கரம். திகிரின்றது என்னது? ஆணை சக்கரம். பொற்கோட்டுன்றது பொன்மயமான சிகரத்தில். மேருனா என்னது? மேருனா பார்த்தீங்கன்னா இமயமலை. மேருனா என்னது? இமயமலை. காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவளம் திரிதலான். ஸோ இந்த மூணு லைன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. காவிரி ஆறு. ஸோ காவிரி நாடன் திகிரி போல், காவிரி நாடு, காவிரி ஆறு பாயும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சோழன் ஆட்சி செய்யும் நாடு தான் என்னது?
காவிரி நாட்டை, காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் தான் யாரு? சோழ மன்னன். அவனுடைய ஆணை சக்கரம் பார்த்துருப்பீங்க. ஸோ அவனோட ஆணை சக்கரம் போல தான் கதிரவனோட அந்த சூரிய ஒளி ரவுண்டாக இருக்கும்ல, ஸோ அந்த சிகரங்கள் எதை சுற்றி வருதா? மேருனா என்னது இந்த இடத்துல? மேருனா இமயமலை. ஸோ இமயமலையை எந்த சைடு வலம் திரிதலான்? இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருது. எதுக்கு ஒப்பிட்டு சொல்கிறாங்க? சோழ மன்னனுடைய ஆணை சக்கரம். திகிரினா என்னது? ஆணை சக்கரம். சரிங்களா? திகிரினா என்னது? ஆணை சக்கரம். காவிரி நாடு பாய்ந்து செல்லும் சோழ மன்னனுடைய, அதாவது அவனோட ஆணை சக்கரம், ஆணை சக்கரத்தை போல கதிரவனுடைய பொன் போன்ற அந்த சிகரங்களுடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால கதிரவனை போற்றுவோம்னு சொல்லி இந்த 3 லைன்ல சொல்ல வர்றாங்க. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு பாட்டுக்கான அர்த்தம் புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்து மூணாவது பாட்டு பாருங்க. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அலி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாம நீர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அச்சம் தரும் கடல்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கடுத்து அலினா என்னதுன்னா கருணை. ஸோ அலினா என்னது? கருணை. இந்த லைனில் இது ரெண்டு தான் சொற்பொருள். ஸோ இந்த லைனில் என்ன சொல்ல வர்றாங்க? மாமலை போற்றுதும் எதற்காண்டி மலையை வந்து போற்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு பார்த்தீங்கன்னா மன்னன் அருள் செய்கிறான். ஸோ அதை போல மழை பார்த்தீங்கன்னா வானிலிருந்து பொழிந்து மக்களை வந்து காக்கிறதாம். ஸோ அதனால வந்து மழையை போற்றுவோம். அதாவது அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்டது ஆட்சி செய்பவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்னன். ஸோ அவனை போல மழையும் வானிலிருந்து மழையை பொழிந்து மக்களுக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? மழை பெய்யாட்டி மக்களால் உயிர் வாழ முடியாது. ஸோ அப்போ மக்களை எது காக்கிறதா? மழை காக்கிறதா. ஸோ அதைத்தான் இந்த 3 லைனில் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? ஸோ இந்த 3 பாட்டுக்கும் சேம் அதே மீனிங் தான். ஸோ அதனால் இந்த பாட்டை பற்றி நீங்கள் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. சரிங்களா? நான் சொல்லும் பொருளும் சொன்னேன்ல, ஸோ அதை தான் அங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பாட்டு எழுதுனீங்கன்னா பாட்டிலே எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நூல்வெளி. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நோட்ஸில் பார்ப்போம். சரிங்களா? புக் பேக்கும் பார்த்தீங்கன்னா நான் கொஷின் எழுதி ஆன்சர் நான் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்க மாட்டேன், ஆன்சர் டைரெக்டாக அப்படி கொடுத்துருப்பேன். ஸோ கழுத்தில் சூடுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா தார். கதிரவனின் மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு. சந்திரன்றது பார்த்தீங்கன்னா நிலவுக்கு இன்னொரு பேர் தான் சந்திரன் சொல்லி சொல்லுவாங்க. வெண்குடை எப்படி பிரிக்கலாம்னா வெண்மை கூட்டல் குடைன்னு பிரிக்கலாம். பொற்கோட்டு எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பொன் கூட்டல் கோட்டுன்னு பிரிக்கலாம். கொங்கு ப்ளஸ் அலர் எப்படி இது வந்து சேர்த்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா கொங்கலர்னு எழுதலாம். அவன் அலி போல். ஸோ இதை எப்படி பிரிக்கலாம் சேர்த்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா அவன் அலி, இன்னு கூட்டல் ஆ நீ நான் வரும். சரிங்களா? அவன் அலி போல்னு வரும். ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. ஸோ இப்போ நோட்ஸ் பார்க்கலாமா? நோட்ஸில் எப்படி நோட்ஸ் எடுத்திருக்கேன், ஸோ நீங்கள் எப்படி நோட்ஸ் எடுக்கலான்றதை நோட்ஸில் பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான செய்யுள், ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட்டோமா? ஸோ இதுக்கான நோட்ஸ் பார்ப்போம், நான் எப்படி எழுதியிருக்கேன்னு.
Notes பாருங்கள் எப்படி எழுதியிருக்கேன்னு. ஃபஸ்ட்டு 6th Tamil இயல் 2 சிலப்பதிகாரம்னு ஹெட்டிங் போட்டாச்சு. பாக்ஸு பாட்டை வந்து பாக்ஸ் மாதிரி போட்டு எழுதியாச்சு. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்காலர்தார் சென்னி குளிர்வெண் குடை போன்றி வங்கன் உலக அளித்தலான்னு பாக்ஸ் போட்டு இந்த 3 பாட்டையுமே எழுதியாச்சு. ஏன் அதுக்கடுத்த பாட்டை எழுதலைன்னா ரெண்டு ஒரு கான்செப்ட் உள்ள பாட்டு தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி இங்கே வந்து நம்ம சொல்லும் பொருளும் க்ரீன் கலரில் எழுதியிருக்கோம்ல, அதெல்லாம் கொடுத்து அவங்க வந்து அந்த பாட்டை வந்து அந்த பாட்டு வந்து எழுதியிருப்பாங்க. சரிங்களா? அதனால அந்த பாட்டை நீங்கள் வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பாட்டு மட்டும் படித்தா போதும். க்ரீன் கலரில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொற்பொருள். சரிங்களா? பொற்கோட்டுனா என்னது? பொன்மயமான சிகரத்தில். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா சொல்லும் பொருளும் இதுலேயே படிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த பாட்டில் பொருளில் இருக்கக்கூடிய இந்த 2 பாயிண்ட்ல இருந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை எழுதிட்டேன். தேன் நிறைந்த அத்திமலர் மாலையை அணிந்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழ மன்னன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யாரு? சோழ மன்னன். ஸோ இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால இந்த 2 பாயிண்ட்டை எழுதிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூல்வெளி. நூல்வெளி பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும், கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? நூல்வெளி பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யாரு? இளங்கோவடிகள். இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அவர் வந்து சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று எது கூறுதான்? சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இதுவும் முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? So second point. அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க. இவரோட காலம் பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ், முக்கியமான பாயிண்ட். அதுக்கடுத்து நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று எது? சிலப்பதிகாரம். ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இந்த ஐந்தும் சேர்ந்தது ஐம்பெருங்காப்பியங்கள். அதில் ஃபர்ஸ்ட் வரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிலப்பதிகாரம். செகண்ட் வரக்கூடியது மணிமேகலை. ஸோ அடுத்து தமிழின் முதல் காப்பியம். ஸோ இதை தான் காப்பியம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழின் அப்போ அது ஃபஸ்ட்டாக வரனால அதை தமிழின் முதல் காப்பியம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வேறு பெயர்கள் நிறைய இருக்குது. 6th புக்கில் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம்னு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் கொடுத்துருப்பாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட். அதுக்கடுத்து இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை எதுன்னு அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இதையும் எழுதிக்கோங்க. சரிங்களா? மொத்தம் எத்தனை பாயிண்ட் பார்த்துருக்கோம்? ஸோ 4, 5, 6, 7 பாயிண்ட்டு. இதோட அடுத்தது எட்டாவது பாயிண்ட்டு, திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. ஸோ இது எத்தனை? எட்டாவது பாயிண்ட்டா? மொத்தம் எத்தனை இதில்? 8 பாயிண்ட் தான். நூல்வெளியில் எத்தனை பாயிண்ட் இருக்குது? 8 பாயிண்ட் தான் இருக்குது. இந்த 8 பாயிண்ட்டை நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. இதுல இருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்கலாம். சரிங்களா? புக் பேக் நான் எப்படி கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கழுத்தில் சூடுவது எது? தார். நம்ம புக் பேக் ஆல்ரெடி அதில் பார்த்துட்டோமா? ஸோ ஆப்ஷன் இல்லாமல் நமக்கு தேவை கான்செப்ட் தான். கதிரவன் மற்றொரு பெயர்னு எதுன்னு கேட்டால் ஆப்ஷனில் என்ன கொடுத்துருந்தாலும் நீங்கள் ஞாயிறுன்னு தான் போட போகிறீங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை?
ஒரே பேஜஸ் தான் இருக்குது. பார்த்தாலே தெரியும், மொத்தம் ஒரே பேஜஸில் நம்ம சிலப்பதிகாரத்தையே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆனால் புக்கில் எத்தனை பேஜஸ் கொடுத்துருப்பாங்க? மொத்தம் 3 பேஜஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் இதில் ஒரே பேஜில் நீங்கள் ஷார்ட்டாக எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு பேஜை மட்டும் எடுத்தாலே போதும், சிலப்பதிகாரம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். சரிங்களா? ஸோ படிக்கிறது முக்கியம் கிடையாது. இப்போ சிலப்பதிகாரம்னு ஒரு ஹெட்டிங்கை பார்த்தாலே சிக்ஸ்த்தில் இயல் 2ல் சிலப்பதிகாரத்தை பற்றி சொல்லுன்னு கேட்டால் சிலப்பதிகாரம் லைன் பை லைனாக சொல்ல தெரியணும். ஸோ அதில் இந்த பாட்டு படித்தேன், ஸோ தேன் நிறைந்த ஆத்தி இந்த 2 பாயிண்ட் இருக்குது, அந்த 2 பாயிண்ட்டை படித்தேன். நூல்வெளியில் 8 பாயிண்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். செகண்ட் பாயிண்ட் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா அவரோட காலம் 2ஆம் நூற்றாண்டு. நாலாவது பாயிண்ட் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. அஞ்சாவது பாயிண்ட் தமிழின் முதல் காப்பியம். ஆறாவது பாயிண்ட் முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம்ன்றது சிலப்பதிகாரத்தோட வேறு பெயர். ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை சிலப்பதிகாரம் மணிமேகலை. எட்டாவது பாயிண்ட் திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்த நூல் வந்து சிலப்பதிகாரன்ற நூல் அமைஞ்சிருக்கு அப்படின்னு இந்த சிலப்பதிகாரம்ன்ற ஹெட்டிங்கை பார்த்தாலே நீங்கள் அந்த பாயிண்ட்டை ஃபுல்லாக வரிசையாக மனப்படமாக சொல்ல தெரியணும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ போன இயலில் பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ் படிச்சிருப்பீங்க. இன்பத்தமிழில் பார்த்தீங்கன்னா வரிசையாக பாயிண்ட் சொல்லணும். ஸோ அது என்ன பாட்டு, தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த மாதிரி வரிசையாக சொல்ல தெரியணும். தமிழை வந்து நிலவு மனம் அமுதுன்னு அவர் வந்து வர்ணிச்சு சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு வரிசையாக அதோட சொல்லும் பொருளும், நூல்வெளி என்னென்ன பார்த்தோம், நூல்வெளி பாரதிதாசனை பற்றி என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு வரிசையாக எல்லாமே A to Z சொல்ல தெரியணும். அப்படி படித்தா மட்டும்தான் உங்களால் வந்து நீங்கள் படித்த ஒரு நீங்கள் போகிற வே கரெக்டு, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு அர்த்தம். ஞாபகம் இல்லையா திரும்பி எடுத்து ரிவிஷன் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் படிக்கிறப்ப ஒரு இயல் பார்த்தீங்கன்னா புதுசாக படிக்கிற ஒருத்தருக்கு இது கஷ்டமாக தான் இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை தடவை ரிவிஷன் பண்ணுறீங்களோ அத்தனை டைம் நல்லா உங்களுக்கு வந்து மனசில் பதிஞ்சிரும். நீங்கள் திருப்பி புக் எடுத்து படிக்கணுன்ற அவசியமே இல்லை. அப்படியே நீங்கள் தூங்குறப்ப இல்லை ஏதாவது வேலை செய்கிறப்ப இன்பத்தமிழ் என்ன நம்ம படித்தோன்றதை ஒரு கிளான்ஸ் மனசில் நம்ம சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ எந்த பாயிண்ட் நமக்கு நம்ம மறக்குதோ திரும்பி அதை எடுத்து நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டோம்னா அடுத்த நாள் அந்த பாயிண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ இப்படி தான் ரிவிஷன் பண்ணணும். ஸோ இப்போ செகண்ட் இயர் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இயரை நல்லா தரவாக படிச்சுட்டு தான் நீங்கள் வந்து செகண்ட் இயரில் தொடரணும். சரிங்களா? ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா நமக்கு வீடியோ லென்த்தாக போயிருச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம காணி நிலம் பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைனாக டீட்டெயில்டாக பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.